சூரத்துல் பகரா வசனம் 54. மூசா தம் சமுதாயத்தாரிடம், என் சமுதாயத்தாரே, நீங்கள் காளைக்கன்றை கடவுளாக ஆக்கிக் கொண்டதன் மூலம் உங்களுக்கு நீங்களே அநீதி இழைத்து விட்டீர்கள். எனவே உங்களை படைத்த இறைவனிடம் நீங்கள் பாவ மன்னிப்பு கோருங்கள். உங்களை நீங்களே கொலை செய்து கொள்ளுங்கள். இதுவே உங்களை படைத்த இறைவனிடம் உங்களுக்கு நன்மையாக அமையும் என்று கூறியதை எண்ணி பாருங்கள். பின்னர் அவன் உங்களை மன்னித்தான். நிச்சயமாக அவனே மிகவும் மன்னிப்போனும் மிகுந்த கருணையாளனும் ஆவான். காளைக்கன்றை கடவுளாக வழிபட்டு வந்த இஸ்ரவேலர்களின் உள்ளத்தில் அது தொடர்பாக குற்ற உணர்வு ஏற்பட்டது. அதையடுத்து அவர்களை அல்லாஹ் மன்னித்தான். அந்த மன்னிப்பு எந்த விதத்தில் இருந்தது என்பதை இவ்வசனம் விவரிக்கிறது. இறை தூதர் மூசா அலை அவர்கள் தம் சமூக மக்களான இஸ்ரவேலர்களிடம், காளைக்கன்றை கடவுளாக ஆக்கி வழிபட்டதால் உங்களுக்கு நீங்களே தீங்கிழைத்து கொண்டீர்கள். ஆகவே உங்களை படைத்த ஏக இறைவனிடம் நீங்கள் பாவ மன்னிப்பு கோருங்கள் என்று கூறினார்கள். படைத்தவனிடம் பாவ மன்னிப்பு கோருங்கள் என்று குறிப்பிட்டதன் மூலம் இஸ்ரவேலர்கள் இழைத்த குற்றத்தின் கன பரிமாணம் இங்கு உணர்த்தப்படுகிறது. படைத்தவன் ஒருவன் இருக்க அவனை விட்டுவிட்டு வேறொன்றை வழிபட்டத நீங்கள் படைத்தவனிடமே பாவ மன்னிப்பு கோருங்கள் என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. இஸ்ரவேலர்களின் பாவ மன்னிப்பு. இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, இறை தூதர் மூசா அலை அவர்கள் வல்லமையும் மாண்பும் மிக்க தம்முடைய இறைவனின் உத்தரவின் பேரில் இஸ்ரவேலர்கள் தம்மைத்தாமே கொலை செய்து கொள்ள வேண்டும் என உத்தரவிட்டார்கள். காளைக்கன்றை வழிபட்டு வந்தவர்களிடம் இது தெரிவிக்கப்பட்டது. உடனே அவர்கள் அனைவரும் கீழே அமர்ந்தனர். காளைக்கன்றை வழிபடாத நல்லவர்கள் தங்கள் கைகளில் உடைவாட்களை எடுத்துக்கொண்டு நின்றனர். அப்பொழுது காரிருள் ஒன்று அவர்களை சூழ்ந்து கொண்டது. உடனே அவர்களில் சிலர் வேறு சிலரை வெட்டத் தொடங்கினர். இறுதியில் அவர்களை விட்டும் இருள் விலகியது. அப்பொழுது அவர்களில் 70,000 பேர் கொல்லப்பட்டிருந்தனர். கொல்லப்பட்ட அனைவருக்கும் அதுவே பாவ மன்னிப்பாக அமைந்தது. கொல்லப்படாத மற்றவர்களுக்கும் அதுவே பாவ மன்னிப்பாக அமைந்தது. இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தமது அறிவிப்பாளர் தொடர் வழியாக இதை எடுத்து கூறியுள்ளார்கள். விரிவுரையாளர் சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, காளைக்கன்றை வழிபட்டவர்களும் அதை வழிபடாத நல்லவர்களும் வாட்களால் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இரண்டு பிரிவினர்களிலும் கொல்லப்பட்டவர்கள் உயிர் தியாகிகளாயினர். இஸ்ரவேலர்கள் அனைவருமே அழிந்து விடுவார்களோ என எண்ணும் அளவிற்கு அதிகமானோர் கொலையுண்டனர். இவ்வாறு 70,000 பேர் கொல்லப்பட்டனர். இறுதியில் மூசா அலை அவர்களும் ஹாரூன் அலை அவர்களும், எங்கள் இறைவா, இஸ்ரவேலர்களை முற்றாக நீ அழித்துவிடப் போகிறாயா?
எங்கள் இறைவா, எஞ்சி இருப்பவர்களையாவது விட்டு வைப்பாயாக என்று பிரார்த்தித்தார்கள். உடனே ஆயுதங்களை போட்டுவிடுமாறு அல்லாஹ் உத்தரவிட்டதுடன் அந்த மக்களை மன்னிக்கவும் செய்தான். அவ்விரு பிரிவினர்களில் கொல்லப்பட்டவர்கள் உயிர் தியாகிகளாகவும் கொல்லப்படாத மற்றவர்கள் போராளிகள் என்ற அடிப்படையில் மன்னிக்கப்பட்டவர்களாகவும் ஆயினர். இதையே பின்னர் அவனே உங்களை மன்னித்தான், நிச்சயமாக அவன் மிகவும் மன்னிப்போனும் மிகுந்த கருணையாளனும் ஆவான் எனும் வசனத்தொடர் குறிப்பிடுகின்றது. இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: இறை தூதர் மூசா அலை அவர்கள் அல்லாஹ்விடம் உரையாடிவிட்டு தம்முடைய சமூகத்தாரிடம் திரும்பிய பொழுது அவர்கள் வழிபட்டு கொண்டிருந்த காளைக்கன்றை எரித்து அதன் சாம்பலை கடலில் தூவிவிட்டார்கள். அதன் பின்னர் அந்த மக்களில் தாம் தேர்வு செய்த சிலரை அழைத்து கொண்டு தம் இறைவனிடம் சென்றார்கள். அப்பொழுது அவர்களை இடி முழக்கம் தாக்கியது. அதனால் அவர்கள் அனைவரும் மாண்டனர். பின்னர் அவர்கள் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டனர். அப்பொழுதுதான் மூசா அலை அவர்கள் காளைக்கன்றை வழிபட்ட குற்றத்திலிருந்து இஸ்ரவேலர்களுக்கு மன்னிப்பளிக்குமாறு இறைவனிடம் கோரினார்கள். அதற்கு அல்லாஹ், அவர்கள் அனைவரும் தம்மைத்தாமே கொலை செய்து கொண்டால் ஒழிய நான் பாவ மன்னிப்பு வழங்க முடியாது என்று கூறிவிட்டான். அதற்கு அந்த மக்கள், அல்லாஹ்வின் கட்டளை இதுதான் என்றால் அதனை நாங்கள் பொறுமையோடு ஏற்கிறோம் என்று மூசா அலை அவர்களிடம் கூறினர். மூசா அலை அவர்கள் அந்த மக்களில் காளைக்கன்றை வழிபடாதவர்கள் அதை வழிபட்டவர்களுக்கு மரண தண்டனையை நிறைவேற்றுமாறு உத்தரவு பிறப்பித்தார்கள். உடனே அந்த மக்கள் கொல்லத் தொடங்கினர். அதை கண்ட மூசா அலை அவர்கள் மனம் நொறுங்கி போனார்கள். பெண்களும் குழந்தை குட்டிகளும் மூசா அலை அவர்களிடம் அழுது புலம்பினர். அவர்களுக்காக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரினர். அப்பொழுது அவர்களை அல்லாஹ் மன்னித்தான். மேலும் மூசா அலை அவர்கள் அந்த மக்களை விட்டு வாட்களை உயர்த்துமாறு உத்தரவிட்டார்கள். அப்துல் ரஹ்மான் பின் ஜைத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: இறை தூதர் மூசா அலை அவர்கள் அல்லாஹ்விடம் உரையாற்றிவிட்டு தம்முடைய சமூகத்தாரிடம் திரும்பினார்கள். அப்பொழுது மக்களெல்லாம் காளைக்கன்றை வழிபட்டு கொண்டிருக்க அவர்களில் 70 பேர் மட்டும் அதிலிருந்து விலகி ஹாரூன் அலை அவர்களுடன் தனியே சென்று விட்டார்கள். அந்த 70 பேரிடம் மூசா அலை அவர்கள், உங்கள் இறைவன் வாக்களித்த இடத்திற்கு செல்லுங்கள் என்று கூறினார்கள். அதற்கு அவர்கள், மூசா, அந்த மக்கள் செய்த தவறுக்கு அவர்களுக்கு பாவ மன்னிப்பு ஏதும் கிடையாதா என்று கேட்டனர். அதற்கு மூசா அலை அவர்கள், மன்னிப்பு உண்டு, உங்களை நீங்களே கொலை செய்து கொள்ளுங்கள், இதுதான் உங்களை படைத்த இறைவனிடம் உங்களுக்கு நன்மையாக அமையும், இதுவே உங்களுக்கு பாவ மன்னிப்பாகும் என்று கூறினார்கள். உடனே அந்த மக்கள் உடை வாட்களையும் கத்திகளையும் உரையிலிருந்து உருவினர். அப்பொழுது அவர்கள் மீது மூடு பனி அனுப்பப்பட்டது. அதனால் அங்கு இருள் சூழ்ந்தது. அவர்கள் ஒருவரை ஒருவர் கைகளால் தொட்டு தடவி பார்த்து சிலர் சிலரை கொன்றனர். அவர்களில் ஒருவர் தாம் தந்தையையோ சகோதரனையோ சந்திப்பார். ஆனால் அவர் யாரென்று தெரியாமலேயே அவரை கொல்வார்.
அப்பொழுது அவர்கள், அல்லாஹ் தனது திருப்தியை தெரிவிக்கும் வரை யார் தம்மை கட்டுப்படுத்திக் கொள்கிறாரோ அந்த அடியாருக்கு அல்லாஹ் கருணை காட்டுவானாக என்று முழங்கிக் கொண்டிருந்தனர். அவர்களில் கொல்லப்பட்டோர் உயிர் தியாகிகளாயினர். உயிர் பிழைத்தவர்கள் மன்னிக்கப்பட்டனர். இவ்வாறு குறிப்பிட்ட அப்துல் ரஹ்மான் பின் ஜைத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், பின்னர் அவன் உங்களை மன்னித்தான், நிச்சயமாக அவனே மிகவும் மன்னிப்போனும் மிகுந்த கருணையாளனும் ஆவான் என்னும் இந்த தொடரை ஓதினார்கள்.